போறேன்னு பேசுறேன்.
இல்ல
ஒரே நிமிஷம் மேனேஜர்
நீங்க வந்து இல்ல ஸ்டார்டிங்
இல்ல அப்படி கரெக்டா வாடா போடான்னு பேசுவீங்களா
எடுத்தோம்
மேனேஜர் வர சொல்லி நாங்க வாடா போன்னு
நீங்க? இல்ல கரெக்டா வாடா போடான்னு பேசுவீங்களா
எடுத்தோடனே நீங்க என்ன தெரியுமா
சார், நாங்க
நீங்க?
பேசுறீங்க? ஒரே நிமிஷம் ஒரே
பேச கிடையாது.
வாடா போடான்னு பேசுறது யாரு?
அப்புறம் யார் பேசுனது?
நிமிஷம். பேசுனது எடுத்தோடனே என்ன தெரியுமா சொன்னாரு?
ரெக்கார்ட் இருக்கு சார். நீங்க பேசணும் என்கிட்டயும் தான்
எடுத்தோன்னா சரி
உங்க ஒப்ப நோட்டு காசெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு கேக்குறாரு.
இருக்கு. அந்த அம்மா சாக சொன்னாங்க.
கேட்டது கரெக்ட் தானே?
எப்படி கேட்ட?
யாருங்க அந்த
அது கேட்ட அது கரெக்டா?
நீங்க அப்புறம் நீங்க நீங்க என்ன முறையோட வந்திருக்கீங்க இப்போ? இப்ப என்ன முறையோட வந்திருக்கீங்க? ஐடி கார்டு எங்க? ஒரு பார்க்க ஒரு லெட்டர் எங்க?
ஸ்ரீராம் ஓனர் லட்சணம் பாருங்க, ஓனர் லட்சணம் ஓனர் அப்படித்தான் பேசுறேன், அப்படித்தான் பேசுறேன்.
ஜீவா ஓனரா? ஓனரை வர சொல்லுங்க இப்போ. சரியா? ஓனர் தான் இவர்கிட்ட காசு வர சொல்லு, ஓனரை வர சொல்லுங்க. அப்புறம் நீ உங்களுக்கு பேசுற யார் ரைட்ஸ் கொடுத்தா?
வாடா வாடா பேச முடியும்னா ரைட்ஸ் கொடுத்தாரு.
தம்பி இல்ல வயசு என்ன? வயசு என்ன?
பாருங்க
வயசு என்ன தம்பி உனக்கு? வயசு என்னன்னு கேக்குறேன்.
நான் போலீஸ் சொல்றேன், போலீஸ்
வயசு என்னன்னு கேக்குறேன். வயசு என்ன? ஒரு வயசு என்ன? வாடா போடான்னு கேக்குறேன்.
வாடா வாடா
என்ன ஸ்ரீராம்னா பெரிய இது நினைச்சிருக்கீங்களா நீங்க?
ஸ்ரீராம் ஓனராமா கேட்டா
ஒரு மக்கள்கிட்ட எப்படி நடந்துருந்தாங்க ஒரு இது தெரியாது.
சார் ஆடி இருக்கு சார், நாங்க வாடா
ஆடியோனா போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தம்பி நீங்க. சரியா? அப்புறம் எப்படி நீ வாடா போடான்னு எப்படி பேசுற நீங்க?
போய் நீங்களே வாங்க. என்ன மிரட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் கொடுத்தது?
வாடா போடான்னு பேசுனது யாரு? எதுக்கு வாடா போடான்னு பேசணும்?
பேசினேன்.
என்னது?
நாங்க முதல்ல பேச கிடையாது
சரி, அவர் பேசினாரு, அப்ப நீங்க பேசுறீங்களா?
ஏன் சார்? நான் ஒரே சார் பணம் கொடுத்தது பணம் கேட்கறேன். அதை சொல்லி பர்சனலா தாண்டி எதுக்கு எங்க நீங்களா தான் வரணும்.
பணத்தை கேட்ட இல்லன்னு சொன்ன. சரி, பணம் பணம் கேட்ட என்ன சொன்னாரு?
பர்சனலா தாண்டி எதுக்கு எங்களுக்கு பேசணும்னு கேட்கறேன்.
பணம் கேட்ட என்ன சொன்னாரு?
டைம் கேட்டாருங்க.
டைம் கேட்டார் இல்லையா?
சரிங்க, ஆஃபீஸ் வந்து பேசுறேன்.
ஆபீஸுக்கு வரணும்னு அவசியம் இல்ல. அவர் உங்க போன்ல சொன்னாரே ஓகே.
ரிப்போர்ட் நாங்க போஸ்ட் அனுப்பிடுவோம்.
சரியா? ரெக்வஸ்ட் போஸ்ட் அனுப்பிச்சிருக்கீங்களா?
இல்ல அனுப்பாம எப்படிங்க சார் பேச முடியும்?
அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ரெக்வஸ்ட் அனுப்பு ரெக்வஸ்ட் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
அனுப்புவோம். அனுப்பாம எப்படிங்க சார் ஆஃபீஸ்ல வந்து லோன் வாங்கிட்டு சைன் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஆஃபீஸ்ல வந்து பேசணும் சார்.
தம்பி அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
சரிங்களா? டைம் எது வேணாலும் ஆஃபீஸ்ல வந்து பேசணும் சார்.
அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
எங்க கிட்ட பேசி நான் கேட்ட பணம் திரும்ப கொடுத்து எமோஷன் சார் ஒரே நிமிஷம்.
உங்க வேலை என்ன வேலை?
எங்களுக்கு நாங்க வந்து பணம் கேட்கலாம் சார், பணம் தான் கேட்கிறோம்.
வேலை என்ன வேலை? பணம் கேட்டீங்க, அவர் என்ன சொன்னாரு?
டைம் கேட்டார் இல்லைன்னு சொல்லி எத்தனை வாரம் தான் டைம் கொடுக்க முடியும்?
எடுத்தோடனே டைம் கேட்டாருங்க சார்.
சரி, டைம் கேட்டார் இல்லையா?
மூணு மாசம் டைம் கேட்டாரு, ஆறு மாசம் டைம் கேட்டாருங்க சார்.
சரி, டைம் கேட்டார் இல்லையா?
சரிங்களா?
அப்புறம் என்ன?
ஆல்ரெடி மூணு டியூ பெண்டிங்ல இருக்கு. இப்ப வந்து மறுபடியும் ஆறு டியூ பெண்டிங் கேட்டாரு, டியூ டைம் கேட்டாருன்னா எனக்கு பிரச்சனை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரிங்களா? என்ன என்ன கேட்பாங்க?
உங்களுக்கு பிரச்சனை போய் பேங்க்ல சொல்லுங்க.
பேங்க்ல சொல்லியாச்சுங்க.
உங்களுக்கு பிரச்சனை நீங்க எல்லாத்தையும் வாடா போடான்னு பேசுவீங்களா?
அண்ணா
வர சொல்லுங்க உங்க மேனேஜர் வர சொல்லுங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை எல்லாத்தையும் வாடா போடான்னு பேசுவீங்களா நீங்க?
ஆ ஆ பேச கிடையாது
இல்ல கேக்குறேன். வயசு வயசு என்ன தம்பி? என்ன தம்பி பேரு?
சார். நான் நீங்க நாங்க பேச கிடையாது. அவர் பேசணும்னு தான் இவ்வளவு எமோஷன் ஆகி பேசியிருக்காரு சார்.
எமோஷனா பேசினா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நீங்க.
மரியாதையோட தாங்க சார் பேசியிருக்காரு. எடுத்தோடனே வாடா போடா தான் யாரு சார் போடுவோம் சார்?
என்ன மரியாதை பேசுவீங்க? யாரு வாடா போடா?
இவர் தான் சொல்லியிருக்காரு.
சும்மா வாடா போடான்னு பேச மாட்டாங்க.
இவர் தான் சார் சொல்லியிருக்காரு.
சரியா?
ரெக்கார்ட் காட்டுங்க சார்.
சும்மா வாடா போடான்னு பேச மாட்டாங்க.
வேணா நீங்க காட்டுங்க சார், ரெக்கார்ட் காட்டுங்க, ரெக்கார்ட் காட்டுங்க சார்.
ஒரு எதுனால வாடா போடான்னு பேசுவாங்களா? இல்ல கேக்குறேன்
ஒரே நிமிஷம், நான் மரியாதை கொடுத்தா பேசிட்டு இருக்கேன் சொல்லியுமே சார்.
தம்பி, உனக்கு வயசு எத்தனை ஆச்சு?
சின்ன பையன் தான், உங்களோட நான் சின்ன பையன் தான் இல்லைன்னு சொல்ல சார்.
அப்ப வாடா போடான்னு கேட்கலாமா?
நாங்க பேச
சார் வாடா வாடான்னு கேட்கவே
கேக்குற யார் ரைட்ஸ் கொடுத்தது?
கிடையாதுங்க சார்.
இல்லைங்களே. அவர் வந்து உங்க
கேக்குற
நான் அவர்
ஒப்பனோட்டு
யார் ரைட்ஸ் கொடுத்தது?
பேசியிருக்காரு.
உங்க ஒப்பனோட்டு பணத்தை கொடுத்தியான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் பேசினேன்.
இப்ப அதைத்தான் பேசுறேன். உங்க அப்பா வீட்டு பணத்தை கொடுத்தியா?
ஆமா, இப்ப அதுதான் கேக்குறாங்க. ஐடி கார்டுங்க,
ஆமா, வீடியோ
நீ யாருன்னு கேட்கிறேன்.
ஐடி கார்டுங்க.
எடுத்துட்டு இருக்கேன்னு பேசுறீங்களா?
தம்பி தம்பி
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு
யாருன்னு கேட்கிறேன்.
தம்பி, இல்லன்னா நீ பேசு
பேசுறீங்களா?
ஆமா,
ஆ சரி சரி.
தம்பி, இல்லன்னா நீ பேச. எல்லாத்தையும் வர சொல்லு.
ஹலோ,
பேங்க்ல எல்லாத்தையும் வர சொல்லு.
நூறு பேர்த்த வீட்டு முன்னாடி நேற்று வந்து சொல்லியிருக்கிறான்.
நூறு பேர்
நூறு பேர்த்த வீட்டு யாரு முன்னாடி நிறுத்தணும்?
கொரோனா டைம்ல
நூறு பேர் சொன்னா ரவுடி தான் பண்றீங்களா நீங்க?
அவங்க கிட்ட கேட்கலாமா? அவங்க கிட்ட கேட்கலாமா? அவங்க வீட்டுக்கு போலாமா இப்ப?
இல்ல எல்லாம் ரவுடி தானே பண்றீங்களான்னு கேக்குறேன்.
அவங்க வீட்டுக்கு போலாமா இப்ப? சரி வாங்க போலாம் வாங்க.
சார் ரவுடித்தெல்லாம் பண்ணல.
ரவுடித்தனம் சார், கொடுத்த
மரியாதை சார்.
ரவுடி தான் இல்ல.
ஒரே நிமிஷம் இருங்க.
பணத்தை கேட்கறதுக்கு எதுக்குங்க சார் ரவுடித்தனம்?
மரியாதை சார், மரியாதையோட தான் கேட்டுட்டு இருக்கோம் நாங்க.
கொடுத்த பணத்தை கேட்டா முறையா கேட்கணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. லெட்டருங்க,
மரியாதை மரியாதையோட தான் கேக்குது
மரியாதையோட தான் சார் நாங்க கேட்டுட்டு
லெட்டருங்க.
சார்.
இருக்கோம். லெட்டரை கொடுத்து பேசப்பா, நீ லெட்டரை
ஒவ்வொரு டியூக்கும் லெட்டர் எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு
ஆமா, லெட்டர் எடுத்துட்டு வரணும்.
கொடுத்து பேசுப்பா.
டியூக்கும் லெட்டர் கொடுக்கணும்னா எப்படிங்க சார்?
அப்ப அப்ப நீங்க என்ன, அப்ப நீங்க இப்படி வந்து நீங்க எதுக்கு
அப்புறம்
கொடுக்கணும்
வந்திருக்கீங்க?
ஹலோ,
கொடுக்கணும்.
எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறேன்.
சார் ஒரே நிமிஷம் சார், மரியாதையோட தான் பேசிட்டு இருக்கோம்.
லெட்டருங்க.
இவர் தான் கேட்ட ஒப்போட்டு பணத்தை கொடுத்துருக்கோம். இதுதான் சார் பேசுவாங்க.
ஆமா, சரி. அப்ப அந்த பேசினா பேச செய்வாரு.
இது என்னங்க சார் பேச்சு இது?
நீங்க பேசிருப்பீங்க, பேசக்கூடாது பண்ணாங்க.
கொடுத்த காசு வாடா பேசுவாங்களா கேட்கறேன் நான். ஆறு மாசம் டைம் கொடுங்கிறேன். அப்படியெல்லாம் தர முடியாது.
அப்புறம் தர முடியாது போய் சொல்ல
அவங்களும் சரியா கட்ட மாட்டாங்க.
பணத்தை கட்டலைன்னா எதுக்கு சார் ஆல்ரெடி ரெண்டு மாசம் பெண்டிங் ஆயிடுச்சுங்க சார்.
வேண்டியதானே நீங்க. தர முடியாது நீங்க சொல்றீங்க யாரு? உங்க பிரான்ச்ல போய் சொல்லுங்க. உங்க பிரான்ச்ல போய் சொல்லுங்க சரியா?
எங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க சார், பணம் கொடுப்பாங்க. நாங்க கேட்க தான் செய்வோம்.
பிரான்ச்ல கொடுத்தா இது வேலையே கிடையாது.
தம்பி
நாங்க கேட்க தான் செய்வோம் சார்.
இது வேலையாது. இது வேலையாது.
நாங்க கேட்க தான் செய்வோம். நாங்க சார் ஒரே நிமிஷம் இருங்க.
இது வந்து ஒரு கேவலமான வேலை. சரியா? ஒரு கலெக்டர்
பணம் கொடுத்துருக்காங்க,
நீ கலெக்ஷன் மேனேஜர் பேசுவாரு.
கேவலமான வேலை.
பணம் கொடுத்துருக்காங்க. நாங்க
சரியா?
கலெக்ஷன் மேனேஜர்
கேட்க தாங்க சார் செய்வோம். நாங்க
கேட்கணும், அதுக்கு முறை இருக்கு.
பேச மாட்டார் அவனா?
சரிங்களா?
என்னங்க சார், நாங்க நாங்க வாடா போன யாருங்க சார் சொன்னா வாடா
அதுக்கு வாடா போடான்னு பேசுறீங்களா நீங்க?
அண்ணா ஒரே
போறான்னு?
பேசாம என்ன பேசுறீங்க நீங்க?
ரெக்கார்ட் காட்டுங்க சார். யாரு சார் ஃபர்ஸ்ட் வாடா போறான்னு சொன்னாங்க சார்?
கூட கூப்பிட்டு வந்திருக்காருண்ணா.
ஒரே நிமிஷம்.
ஏங்க உங்க ஒப்பனோட்டு பணத்தை கொடுத்தேன்னு
ஒப்போட்டு பணம் இங்க சார், இங்க
ஆமா,
பேசினதுக்கு அப்புறம் தான் நான் வாடா போடானே.
பாருங்க. பணம் வந்து இங்க பாருங்க,
சரியா? ஒரு அளவு தான் மரியாதை.
வாடா போடான்னு அவர் பேசிட்டாரு.
இங்க பாருங்க.
இங்க அவர் பேசினார்
எதுக்கு எங்க
எதுக்கு
இல்லையா?
அப்பனை இழுக்கிறீங்க? அதான் நான்
பேசுறாரு?
அவர் பேசினார்
கேட்பேன்.
எதுக்கு
இல்லையா? நீங்க போய்
எதுக்கு எங்க அப்பனை
பேசுறாரு
கம்ப்ளைண்ட் பண்ண
இழுக்கிறீங்க?
சார்?
வேண்டியதானே?
பணம் கொடுத்து சார், போன் என்ன வேணா
பணத்தை கட்டலைன்னா நான் கேட்க தான் செய்வேன். நான் பணம் கொடுத்துருக்கேன்.
அது என்ன வேணா பேசுவீங்க நீ?
பேசிக்கலாமா நாங்க? என்னங்க
நான் நான் பணம் கொடுத்துருக்கேன்.
தம்பி, என்ன வேணா
சார் யாருமா பேசுறீங்க?
அப்புறம் அவர் பணம் வாங்கினா என்ன ஏய் சார்,
பேசுவீங்களா நீங்க? என்ன வேணா பேசுவீங்களான்னு கேக்குறேன். பணம் கட்டலாம் ஒரு லீகலா ஆக்ஷன் எடுங்க.
சார் இங்க பாருங்க,
அவர்
லீகலா போய் என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க.
தப்பு வந்து நீங்க தான் பேசிருக்கீங்க, புரியுதுங்களா இல்லையா?
லீகலா நீ அவரு தான் லீகலா ஃபர்ஸ்ட் மூவ்
யார்
என்ன
பண்றாரு.
அவர் ஏன் போகணும்?
சார் இங்க பாருங்க சார், அவரே
அவரு தான் சொன்னாரு.
நீங்க போய்
கேளுங்க அவரை.
ஒத்துக்கிறாரு, அவரே ஒருத்தர் ஃபர்ஸ்ட் நான் தான் வாய் பேசுறேன்
லீகலா பாருங்க. நீங்க போய் லீகலா பாக்கணும், லீகலா பார்க்கணும்.
பேசுனா இப்ப சொன்னீங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க சொல்றீங்களா?
நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நான் பேசிக்கிட்டேன்.
அதுதான் உங்க அப்பனோட்டு பணம் எடுத்துட்டு கொடுத்தியான்னு கேட்டதுக்கு
ஆமா, அது கேட்டேன்.
தம்பி,
அப்புறம் தான் நான் பேசினேன்.
சார். மரியாதை தான் பேசுறீங்க.
அப்படிதான் பேசுவேன்.
எதுக்கு அவர் இப்படி பேசுறாரு?
ஆமா, வீடியோ எடுத்துட்டு
மரியாதை பேசினா மரியாதை யாரும் பேச மாட்டாங்க.
சார்
சரிங்களா?
வீடியோ எடுத்து என்ன பண்ண போறீங்க?
பேசியிருக்காருங்க சார், ரெக்கார்ட் இருக்கு, எடுத்துங்க சார், ஒண்ணும்
அதாவது சொல்றேன் கேளுங்க.
எங்க ரெக்கார்டு இருக்கு, என் போன்ல
சரிங்களா?
பிரச்சனை பேசுங்க.
சரிங்களா? உங்க ரிக்கார்டை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ரெக்கார்டு இருக்கு, அவர் பேசின ரெக்கார்டு.
உங்க ரிட்டர்ன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அப்புறம் நீங்க எதுக்கு பேச வரீங்க? நான் இவர்கிட்ட லோன் கொடுத்துருக்கேன்.
நீ யாரு?
நான் இவர்கிட்ட லோன் கொடுத்துருக்கேன்.
சரி சரி, யார்கிட்ட பேசுறீங்க?
நான் பேசிக்கிறேன். அப்புறம் யாரு கொடுத்தா?
யார்கிட்ட பேசுறீங்க?
நான் தான் லோன் போட்டு கொடுத்தேன்.
ஹலோ பிரதர், இங்க கேளுங்க.
நான் தான். ஆ சொல்லுங்க ப்ரோ.
நீங்க இப்ப ஐடி கார்டுல பேசவே கூடாது. ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, லோன் கொடுத்துருங்க.
ப்ரோ நான் நான் இவர்கிட்ட லோன் கொடுத்துருக்கேன் ப்ரோ.
ஐடி கார்டுங்க, இந்த ஒரு ஐடி கார்டு வச்சுல ஐடி கார்டுங்க.
ஐடி கார்டு இருக்கு. ஐடி கார்டு இருக்கு.
சரி, ஆர்டருக்கு லெட்டராங்க, ஆர்டருக்கு லெட்டராங்க.
ஐடி ப்ரோ, ஐடி புரியல என்ன சொன்னீங்க?
புடுங்கறது இருக்காங்க.
இல்ல நான் பணம் கட்டலைன்னா இதெல்லாம் பேசாதீங்க
இதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம்
ஆமாங்க,
சரிங்களா?
பேசாதீங்க, இதெல்லாம்
இங்க பாருங்க,
இதுக்கு அப்புறம் கட்ட
பேசாதீங்க,
அவர் கட்டலைனா,
முடியலன்னா எப்படி வேணா பேசிக்காதீங்க
புரியுதுங்களா?
ஹலோ பிரதர், கட்டலைனா கட்டல லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
சரிங்களா? நானும் கரெக்டா தான் பேசுவேன்.
சார்
நீங்க பேசுற மாதிரி தான் பேசுவேன் இப்ப
தம்பி தம்பி
இன்னொருத்தர் மரியாதை தான் சார் பேசிட்டு இருக்கோம்.
சரிங்களா?
வாடா
நான் தம்பி இல்லை, நான் உங்களுக்கு
கட்டலைனா அவருக்கு
போன நாங்க ஒண்ணு சொல்ல சரிங்களா?
தம்பி இல்லை சரிங்களா?
அப்புறம்
நான் தம்பி இல்லை உங்களுக்கு.
வாடா போன நாங்க ஒண்ணு சொல்ல கிடையாது. உங்க அக்கௌண்ட் பணத்தை
சாருன்னு கூப்பிடுங்க, இல்ல அண்ணான்னு கூப்பிடுங்க.
நீ ஒரு பெரிய புடுங்கியா நீ?
இதெல்லாம் நான் பேச முடியாதுங்க சார்.
சாருன்னு கூப்பிடுங்க.
நீங்க
நான் தம்பின்னு கூப்பிடுறேன்னு வச்சுக்கோங்க.
இல்ல என்ன சாருன்னு புடுங்கியா நீ?
ஆ
சார் இங்க பாருங்க, இங்க
இல்ல
சரி சரி.
பாருங்க
இப்ப எவ்வளவு தம்பின்னு கூப்பிட்டா இந்த மாதிரி சாருன்னு கூப்பிட சொல்ற?
அப்புறம் நான் உங்களுக்கு தம்பியா?
இதோட அடியாள் வேலை, இதை உனக்கு ஒரு சாருன்னு வர சொல்லுமா நானு?
அடியாள் வேலையோ அது நான் பாத்துக்கிறேன்.
என்ன
என்னோட அடியாள் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
எங்க வேலையை நீ பாத்துக்கோங்க
எனக்கு தகுதி இருக்கு,
உன்னை சாருன்னு வர புடுங்கணுமா கொனையா?
சார்.
எனக்கு தகுதி இருக்கு
இங்க பாருங்க
தம்பி, போய் லீகலா ஆக்ஷன் எடுப்போம்,
சரியா? நான் லோன் கொடு லோன் கொடுக்கிற தகுதி
சார், இங்க பாருங்க, இங்க
லீகலா போய் ஆக்ஷன் எடுப்போம்.
எனக்கு இருக்கு.
பாருங்க
சரியா? நீ லீகலா போய் சட்டப்படி சரியா?
யாருக்கிட்டையும் நான் பயப்படுறது அவசியம் இல்லை.
ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டுவ என்ன?
எதுக்கு தம்பின்னு கூப்பிடுறீங்கன்னு?
சார். யாருங்க
எதுக்கு தம்பின்னு கூப்பிடுறீங்க?
அப்புறம் தம்பி என்ன சொல்லுவாங்க?
சார் மிரட்டினா இப்ப? யாருங்க சார் மிரட்டினா இப்ப?
எதுக்கு தம்பின்னு கூப்பிடுறீங்க?
அப்புறம் தம்பி தம்பி ஆமா, என் வயசு கம்மியா தம்பி தான்.
நான் உங்களுக்கு தம்பியா? நான் உங்களுக்கு தம்பியா? தம்பி அது வயசு கம்மியா இருந்தா அந்த அளவுக்கு வாங்க போங்கன்னு பேசுங்க.
இவர் உன்னை சாருன்னு ஒண்ணு புடுங்க முடியாது. சரியா?
சார்னி கூப்பிடவே வேணாங்கிறேன்.
நீ போய் போய் லீகலா போய் ஆக்ஷன் எடு.
சார்னி எனக்கு கூப்பிடவே வேணாம் சரியா?
சரியா? போய் லீகலா போய் ஆக்ஷன் எடு.
பணம் என்னாச்சுங்க?
பணம் கட்ட முடியாது, லீகலா ஆக்ஷன் எடுங்க போய்.
பணம் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
பணம்
கட்ட முடியாது.
பணம் கட்ட முடியலன்னு என்ன பண்ணுவீங்க?
கட்ட முடியாது
எதுக்கு லோன் வாங்குனீங்க?
லீகலா பாருங்க, லீகலா பாருங்க.
எதுக்கு லோன் வாங்குனீங்க?
அதை கேட்கறீங்க நீங்க எல்லாம் லெட்டர் எடுத்துட்டு பேசுறீங்க.
தம்பி. முதல்ல லெட்டர் எடுத்துட்டு பேசு. லெட்டர் எடுங்க, முதல்ல லெட்டர் கூட.
இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இந்நேரம் பார்க்க வந்து லெட்டர் எடுங்க.
பணம் கட்ட முடியலன்னா எப்படி வேணா பேசலாம்.
இந்நேரம் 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 லெட்டர் எடுங்க.
வாடா டேய்,
இந்நேரம் பார்க்க வந்து லெட்டர் எடுத்து
வாடா, பணம் கட்ட முடியலன்னா
என்ன வா, என்ன அவன் வேணும் பேசுறா?
அப்படித்தான் பேசுறான். ஏன்டா ஸ்ரீராம் ஓனராமா இவன்?
இல்ல என்ன ரவுடியா நீ?
வா, வாடா ஓடான்னு தான் பேசுவேன்.
இப்ப என்ன சொல்றீங்க தம்பி?
வாடா ஓடா.
இப்ப என்ன சொல்றீங்க?
நானும் அப்படிதான் பேசுவேன். அப்புறம் நானும் அப்படிதான் பேசுவேன்.
இப்ப என்ன சொல்றீங்க? ஆனா அவன் கட்ட மாட்டேன்றீங்க. அவன் கட்ட நீ போய் நீ பேசுற
நானும் அப்படிதான்.
கட்ட முடி கட்ட முடியலன்னா அப்படிதான் பேசுவாங்க.
நீ போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுக்க போய் சரியா?
நானு வாடா ஓடான்னு இப்ப வரைக்கும் நான் அவரை பேச கிடையாது, சரிங்களா?
உன் வயசு என்ன, இவர் வயசு என்ன?
அதை தான் சொல்றேன், நான் வாடா ஓடான்னு பேசவே கிடையாது.
ஆடி அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க
எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு,
இல்ல ஒரு பேன் சட்டை போட்டா புடி புடிங்க நீ.
நீங்க.
எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, எங்கிட்ட
ஆ
இல்ல கேக்குறேன்.
ரெக்கார்டு இருக்கு. நான் பெரிய புடிங்க இருந்தோ அது எனக்கு
சூப்பருங்க.
ஆ போய் பேன் சட்டை போட்டு ஒரு மிரட்டுறாங்க, புடிங்கான்னு கேக்குறேன்.
விட்டுருங்க, நான் என்னமா இருந்துட்டு போறேன்.
நம்ம சார்னு கூப்பிடுறேன், என்னமோ நம்ம சார்னு கூப்பிட சொல்றான்.
அதுதான் பணம் கட்ட முடியலன்னா என்ன வேணா பேசலாம், பணம் கட்ட முடியலன்னா என்ன வேணா பேசலாம்.
இல்ல நீ பாக்கல அடியாள் வேலை, இதோட ஒண்ணு சாருன்னு வர புடிங்க முடியலன்னு யார் சொன்னா?
அதுதான் நான் அடியாள் வேலையை எனக்கு தகுதி இருக்கு, அந்த தகுதி எனக்கு இருக்கு.
கேக்குறேன். அந்த தகுதியை போய் உன் பிரான்ச்ல வச்சுக்கோ சரியா?
அடியாள் வேலைன்னா எனக்கு தகுதி இருக்கு, கட்ட முடியலன்னா என்ன வேணா பண்ணலாம், சரியா?
உன்னோட பிரான்ச்ல வச்சுக்கோ புடிங்க சரியா? அந்த புடி அந்த புடிங்க பேசுறதெல்லாம் லோன் வாங்கினா லோன் நீங்களா சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்க சரியா?
ஆமா, அப்ப லோன் வாங்கும் போது அப்படி பேசியிருக்க வேண்டியதானே? பிரான்ஸ்ல வந்து கேட்டிருக்க வேண்டியதானே?
நான் வரல
பிரான்ஸ்ல வந்து லோன்ல வந்து பிரான்ஸ்ல வந்து வாங்கியிருக்க வேண்டியதானே?
போய் கட்டளையில சட்டப்படி நடவடிக்கை தம்பி சரியா?
அப்படி எடுக்க முடியாது.
போய் சட்டப்படி நீ எடுக்க முடியாது பாத்துக்கலாம் சரியா?
பணம் கட்ட முடியலன்னு என்ன வேணா பேசிக்கோங்க.
நான் பாத்துக்கலாம் சரியா? போய் எல்லாம் வயசு மரியாதை எல்லாம் வாடா போடான்னு பேசுது எல்லாத்தையும்.
நூறு நான்
லோன் வாங்கினா எல்லாம் பூரா பூரா மக்கள் பூரா இழுக்கிறாங்களா உங்களுக்கு?
இங்க பாருங்க சார், அவர் முதல்ல அவர் பேசியிருக்காரு, புரியுதுங்களா?
கட்டளை லீகலா போய் சட்டப்படி ஸ்டேஷன் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, கோர்ட் இருக்கு இருக்கு.
சார் ஒரே நிமிஷம், பணம் வாங்கி கட்டாம எதுவும் சம்மந்தமா நீங்க எங்களை எதுக்கு கேட்கறீங்க நான் கேட்கறேன், சரிங்களா? நீங்க நிர்வாகம் என்ன சார் உங்களை மிரட்டிட்டாங்க?
போன்ல மிரட்டினா போன்ல மிரட்டினா கேட்க ஆறு மாசம் டைம் அது உங்க
எங்களுக்கு பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க தான் லோன் பண்ணி சொல்லிட்டு.
சார்ஜர் போனா போய் பிரான்ச்ல சொல்லுங்க போய்.
பிரச்சனை, அது நான் என்ன பண்றது?
இங்க பாருங்க, பணம் வாங்கி நிர்வாகத்தை கேளுங்க, எங்களை எதுக்கு தேவைப்பாடு எங்களை எதுக்கு பேசுறீங்க? இப்ப நீங்க நீங்க சொல்ற எங்களை எதுக்கு மொக்க விட்டு பணமா நீங்க கேக்குறீங்க?
அதுக்கு நாங்க என்ன பண்றது? நீங்க போன்ல பேசுனா பேசுங்க, போன்ல பேசுனா
ஆமா, நீ எந்த ஒரு ஆதாரம் இல்லாம கேட்டா அப்படிதான் கேட்பான். நான் அதிகமா பேசினா அப்படிதான் பேசுவாங்க சரியா?
ஆ ஒரே நிமிஷம் நிர்வாகத்தை பேச பேச நிர்வாகம் பேசுறது ஓகேங்க.
சரியா? ஆ நூறு கால் பண்ணி விடுங்க.
இங்க பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு மாசம் கட்டேன் சார்.
மூணு மாசம் டியூ பெண்டிங்
ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பணம் கட்டலைன்னா அவங்க டைம்
மாசம் டைம்
சரிங்க, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
கேட்கறாங்கன்னா டைம் கொடுக்கலன்னா உடனே போய் அவங்க அதுக்கு தகுந்த லெட்டர் அனுப்புங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடணும்.
ஏங்க பிரான்ச் வர மாட்டேங்கிறீங்க? இப்ப கூட பிரான்ச் வாங்க.
வாடா போடான்னு பேசக்கூடாது இல்லையா? ஆ
வாடா போடான்னு பேசல, எங்க ரெக்கார்டு இருக்குண்ணா.
ரெக்கார்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்றேன்.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு நிமிஷம் நான் அவர்கிட்ட பேசுறேன்.
ரெக்கார்டை வச்சுனா நீ போய் இதை பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இங்க வாங்க. அவர் கேட்ட என்ன சொல்றாருன்னா, பணம் கட்ட முடியாது அப்படிங்கிறாரு.
நான் போன் பண்ணி நான் வந்து
மூணு மாசம் டியூ பெண்டிங் இருக்கு. மறுபடியும் மறுபடியும் ஆறு மாசம் டைம் கேட்டாரு.
நீங்க பேசினால அவர் பேச மூணு இப்ப இல்ல, மூணு மாசமா தப்பு தான் பேசிட்டு இருக்கிறாரு, அதனாலதான் கட்டல.
நான் தர முடியாது, டைம் தர முடியாது, எனக்கு ஒரு இஎம்ஐ ஆச்சு பே பண்ணு.
சரியா?
அவரை கேட்டா என்ன சொல்றாரு?
தப்பு பேசுனது கட்டக்கூடாதுங்க.
பணம் வாங்கியிருக்கீங்க,
பேசுறதுக்கு
நீங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப நீ பணம் கொடுத்தா எதுக்கு நான் உங்களுக்கு நான் போன் பண்ண போறேன்? எதுக்கு நாங்க வீட்டுக்கு விட்டு போறோம்? நாங்க
இது தப்பா கரெக்டா சொல்லுங்க? இது தப்பா கரெக்டா?
நேர்ல வந்தா
சரி, ரெக்கார்டு இருக்கு, நான் போட்டுங்களா? நான் போட்டுங்களா? ரெக்கார்டு
போலீஸும் போறது என்ன இது கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதான் நல்லாவே தெரியும், சரிங்களா? அதுக்காக நீங்க என்ன வேணா பேசுறீங்க. பேசணும் நாங்க பேச நாங்க ஒன்றும் தப்பா பேசுறீங்க, நாங்க ஒன்றும் தப்பா பேசுறோம், சரிங்களா?
நீங்க பேசுனாலதாங்க நான் பேசுறேன். ஒப்பனோட்டு ஒப்பனோட்டு காசை கொடுத்தியான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வாடா ஓடான்னு பேசுறேன்.
ஆமா, என்னங்க சார்
ஆமா, அப்ப நானும் அப்படிதான் பேசுறேன். என்னோட வயசு என்னோட வயசுக்கு நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தானே பேசுறேன். எப்படி கொடுக்கல? எப்படி பேசுனேன்?
இந்த மாதிரி வாடா போடான்னு பேசுறாரு அவரு.
போன மாசம் என்ன சொன்னீங்க?
மூணு மாசம் வாடா போடான்னு பேசுறாருங்களா?
போன மாசம் என்ன சொன்னீங்க? பணம் கட்ட முடியலன்னா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். போன மாசம் இந்த மாதிரி அப்படி வாடா போடான்னு தான் பேசுறாரு
நீங்களே என்ன பண்ணுங்க அதை பண்ணுங்க.
போன மாசம் என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா?
அவரு. சார் தப்பா பேசி கொடுத்தவங்க கேட்கறாங்க தெரியுமா? பணம் கொடுத்தவங்க நீ லோக்கல்ல வாங்கினா அவன் தான் அப்படி கேட்கறான்னு தெரியுமா? மூணு மாசம் வாடா போடான்னு சொல்றாங்களா சார்? லோன் பண்ற டீமும் நாங்க தான். நாங்களும் கேட்போம்.
மூணு மாசம் வாடா போடா
லெட்டர் வந்து ஒவ்வொரு டியூக்கு ஒவ்வொரு டியூக்குக்கெல்லாம் லெட்டர் எடுத்து வரணும்னு இல்ல. எனக்கு ரைட்ஸ் இருக்கு, எனக்கு ரைட்ஸ் இருக்கு. ஒரு இஎம்ஐ ஒரு இஎம்ஐ பெண்டிங்ல இருக்கிறவங்க லெட்டர் எடுத்து வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
எடுத்தா வரணும்.
பணம் அப்புறம் எது அப்படிதான் வருவேன்.
அப்ப எதுக்கு வந்தீங்க?
பணம் கட்டினா வரதான் செய்வேன், வீட்டுக்கு வரதான் செய்வேன், வரதான் செய்வேன்.
நேரம் பார்க்கணும். எந்த எந்த குறிப்பு வச்சு வந்தீங்க?
இவருக்கு லோன் கொடுத்துருக்கேன், என்கிட்ட என்கிட்ட இருக்கு ஐடி இருக்கு, என்கிட்ட இவரோட ஐடி எல்லாமே இருக்கு.
அப்ப எதுக்கு நீங்க ரோட்ல போறன்றத வந்து பதில் சொல்ல அவசியம் இல்லை. சரிங்களா? அப்புறம் பிரான்ச்ல பேசிக்கலாம். அது பிரான்ச்ல பேசிக்கலாம். கையில எடுங்க. நேரம் பார்க்க போனா லெட்டர் எடுங்க.
கேஸ் கொடுத்துக்கலாமா? இல்ல நான் பாத்துக்கிறேன்.
சரிங்களா? லீகலா பாக்குறேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் நீங்க அப்புறம் மறுபடியும் அப்புறம் பேசினா
அப்புறம் நீங்க ரூல்ஸா கூட்டனால தான் நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்.
என்னது என்ன வருதா? யாரு தம்பி வேணும் யாருன்னு சொல்ல சொல்றீங்க?
அப்புறம் என்ன நீங்க மயிறு, அப்புறம் நீங்க எதுக்கு மயிறு என்னடா பேசுறீங்க?
என்ன பேர் தெரிய மாட்டா ரவுடி நினைப்பா
நீங்க இவர் தான் பேசிட்டு இருக்காரு, இவர் தானே பேசிட்டு இருக்காரு.
இல்ல. இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? தம்பி சொன்னா சாருன்னு சொல்லி சொல்றீங்க. அப்புறம் சட்டம் நான் வந்தவன் என்ன சொன்னேன்?
சார்னால நான் கூப்பிடவே சொல்ல கிடையாது.
சார் நான்
சார்னால கூப்பிட சொல்லவே கிடையாது உங்களை, சரியா? நீங்க சார்னு கூப்பிட்டு எனக்கு அவ்வளவு மரியாதை எனக்கு தேவையே கிடையாது, சரிங்களா?
லீகலா போய் எதாவது பாத்துக்கலாம்.
ஸ்ரீராம் ஓனர்னு சொன்னது யாரு?
நீங்க என்னை சார்னு கூப்பிட்டு அந்த மரியாதை எனக்கு தேவையே கிடையாது.
ஓனர் தம்பி அப்புறம் சார் சொல்றேன் என்ன கூப்பிடுவாங்க? உனக்கு சார் சொல்றேன் எனக்கு அவசியம் கிடையாது.
எனக்கு கூப்பிடவே வேணாங்கிறேன் நானு.
சரியா? தம்பின்னு சொன்னா அப்புறம் என்ன ரவுடி தான்
நீங்க கூப்பிடவே வேணாங்க, என்ன கூப்பிடவே வேணாம். நீங்க என்ன கூப்பிடவே வேணாம் தான் சொல்றேன் நான். இப்ப நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்க போய் லீகலா ஆக்ஷன் எடுங்க. போலீஸ் லீகலா வாங்க வா. கட் பண்ணுங்க.
ஸ்ரீராம் ஓனர்
பணம் கட்ட
மாதிரி என்ன சொல்றான் பாத்தீங்களா?
பணங்காட பணங்காட துப்புலன்னா தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது.
இந்த நியாயமா இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம்
நீ போய்
நான் கரெக்டா
பேசக்கூடாது.
பிரான்ச்ல சொல்ல அவங்க சட்டப்படி நடவடிக்கை சொல்லுங்க.
தானே கேட்கிறேன். நான் கரெக்ட், நான் கரெக்ட்.
துப்புல கேக்குறீங்க. அப்புறம்
துப்பிலின்னு நான் கேட்கவே கிடையாது.
அப்புறம் என்ன கேட்டப்போ
கேட்கறாங்க இல்லைங்க. இது துப்பு இல்லைன்னா அப்புறம் வாங்கின கூட
இப்ப துப்பிலின்னு கேட்கறேன்.
ரவுடித்தனத்தை காட்டுறியா?
அப்புறம் மக்களை போல இப்படி பேசுவீங்களா நீங்க?
ரவுடித்தனத்தை காட்டுறியா நீ?
இல்ல கேக்குறேன்.
ஸ்ரீராம் ரவுடித்தனம் பண்றியா நீ?
ரவுடித்தனம்லாம் யாரும் பண்ண கிடையாது.
ரவுடி தான், இதுக்கு பேர் ரவுடித்தனம் தான், சரியா?
இதுக்கு பேர் ரவுடி தான். இது முறையாது, இது முறையான இது.
பணத்தை பணத்தை கேட்டா ரவுடின்னு தான் சொல்லுவீங்க. நான் வந்து நீங்க வந்து பணம் கட்டல, மூணு மாசம் டியூ பெண்டிங்ல இருக்கு.
பணம் வாங்கிட்டு கட்ட முடியாது, அது ரவுடித்தனமா தெரியலீங்களா?
நீங்க கரெக்டா கட்டினா நான் ஏன் சார் கேட்க போறேன்?
அது ரவுடித்தனமா தெரியலீங்களா? லெட்டர் கேட்டா நான் பதில் கரெக்டா சொல்றேன்.
கட்டலைன்னா
ரவுடியாட்ட வந்து ஸ்ரீராம் ஓனர்
அதுதான் சொல்றேன்.
சரியா?
நானு வாடா போடா
ஓனர்னால யார் சொன்னா? என்னோட கம்பெனி, நான் பணம் கேட்பேன்.
ஆபீஸ் லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார்ல.
நான் பணம் கொடுத்துருக்கேன், பணம் கேட்பேன்.
உன் கம்பெனிக்கான ஆதாரம் உன் கம்பெனிக்கான ஆதாரம்
லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார்ல தம்பி, லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார் இல்லையா?
என்ன ஆதாரம் காட்டணும்? நான் எம்ப்ளாய் அதுல, என்னோட கம்பெனி தான்.
அவர் என்ன சொன்னார்? லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார் இல்லையா?
நான்
லெட்டர் காட்டு.
லீகலா லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார் இல்லையா?
எம்ப்ளாய் அதுல, என்னோட கம்பெனி தான் அது.
நீ எனக்கு லெட்டரை காட்டப்பா, அப்புறம்
லெட்டரெல்லாம் காட்ட
அவர் லெட்டர் அனுப்புன்னு சொல்லிட்டார்
பேசப்ப
முடியாது.
இல்லையா? அவர் லெட்டர் அனுப்பிச்சுடுவாரு.
முடியாது. அப்ப நீ என்கிட்ட பேசக்கூடாது, கிளம்பு.
ஓகேவா? சரிங்களா? நீ பேசுறது ரைட்ஸே கிடையாது.
என்ன கிளம்பு?
எந்த ஒரு ப்ரூஃபும்
பேசுறதுக்கு யாரு?
நீ என்ன என்னை எது
கிடையாது.
லெட்டர் இல்ல, லெட்டர் இல்ல,
கிளம்புங்கிற? நீ எதுக்கு என்னைய கிளம்புங்கிற?
துப்புல என்ன கேக்குறீங்க? அப்புறம் கட்டுறது துப்புல என்ன கேப்பீங்களா?
என்கிட்ட பேசக்கூடாது, கிளம்பு.
யாராலும் எப்படி கேப்பீங்களா நீங்க?
நான் கட்டுற துப்புலின்னு கேட்கறது நீங்க அப்படி புரிஞ்சுக்கிறீங்க.
இப்ப வண்டி கட்டுறது என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்க நீங்க அப்படி.
கட்ட முடியாது. என்ன புரிஞ்சுக்கிறீங்க?
உங்களுக்கே மனசு உறுத்துது.
மனசு இப்ப சொல்றது காது கேட்கலையா எனக்கு?
ஏங்க பணம் கட்டினீங்கன்னா நீங்க என்ன வேணா பேசுவீங்க தான் சொன்னேன்.
ஹலோ பிரதர், என்ன அவங்க கட்டலைன்னா
துப்புலினாலும் நான் கேட்கவே இல்லை.
அப்படித்தான் பேசுனேன்.
லீகலா போய் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
நான் பாத்துக்கிறேன் லீகலா.
சரிங்களா?
முப்பதாயிரம் ரூபாய்
வந்துட்டானுங்க வண்டி.
இது ரவுடித்தனமா
நீங்க பேசுற ரவுடித்தனமா?
நாங்க பேசுறோம், நீங்க என்ன சார் பண்ண சார்?
ரவுடித்தனம் பண்ணா நாங்க ரவுடித்தனம் பண்ணுவோம்.
ஒரு ஒரு முறையா பேசுனா ஏன் அப்படி பேச போறாங்க?
இப்ப நான் என்னங்க சார் பண்ணேன் சார்?
போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
வந்துட்டானுங்கன்றா என்னங்க சார் பேச்சு கேட்கிறேன்?
நீங்க அவர் தப்பா பேசுனா கம்ப்ளைண்ட்
அப்படித்தான் என்ன பேசுறேன்?
இதுவரை நான் மரியாதை தான் சார் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
பண்ணுங்க.
நான் வந்துட்டானு சொல்லி இது என்னங்க சார்
தம்பி
அது நீங்க
பேசுது? அப்ப
தம்பி
முதல்ல பேசிருக்கணும் மரியாதையா.
இது சார் இதே தான் நானும் பேசிருக்கேன்.
சரியா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி, போய் லீகலா அவர் மேல சட்டப்படி என்னமோ அதை நடவடிக்கை எடுங்க.
வந்தது நான் தான் சார் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? கட்ட முடியாது, நான் பண்றதை பண்ணிக்க அப்படின்னு தானே சொல்றீங்க. அப்ப என்ன சொன்னீங்க இப்ப?
நாங்க லீகலா நீங்க லெட்டர் காட்டியிருக்கோம்.
சார் சார் இப்பதான் இங்க பாருங்க, இப்பதான் சொன்னீங்க நீ கட்ட முடியாது மைண்ட் செட் உங்களுக்கு இல்லைங்க சார்.
சரியா? லீகலா லெட்டர் காட்டியிருக்கோம்.
ஆமா கட்ட முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
லீகலா லெட்டர் காட்டியிருக்கோம்.
இப்ப நீங்க பொதுவா பேசுறது சொல்லி பேசிருக்காங்க சார்.
நான் லீகலா பார்த்துட்டேன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன்.
பொதுவா பேசுறாங்க சரிங்களா?
ஒரே வார்த்தையில நான் சொல்லிட்டேன்.
தம்பி
நீங்க என்னையும் சேர்த்து பேசிக்கலாம்.
அவர்
நான்
நீங்க
சும்மா என்னமோ
மரியாதையோட தான் சார் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
இப்ப சட்டப்படி
உங்களை நான்
நீங்க என்னையும் சேர்த்து
சட்டப்படி நடவடிக்கை
சொல்லலை, உங்களை நான்
பேசலாம் சரிங்களா?
எடுங்கன்ற சரிங்களா?
சொல்லலை, நீங்க கரெக்டா தான் பேசுறீங்க.
எனக்கும் தெரியும் சார், ஒன்னும் சின்ன பையன்
சரி பேசி தரல
சரியா?
கிடையாது.
தம்பி, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு தம்பி.
வந்துட்டானுங்க பாரு, அப்புறம் என்ன அர்த்தம் சார் இது?
தம்பி
நான் உங்களை சொல்லலை, நான் உங்களை சொ- நீங்க பேசுறத விட நாங்க பேசுவீங்க.
இதே நானும் சொன்னா எவ்வளவு சங்கட்டமா இருக்கு உங்களுக்கு. ம்
சரியா?
சார் கொஞ்சம் கம்முன்னு சார்.
மைக்ரோ பினான்ஸை பத்தி எங்களுக்கு தெரியும், என்ன பண்றீங்கன்னு.
தெரிஞ்சுட்டு தான் கட்டாம இருக்கீங்களா சார்?
பொதுப்படியா பேசிட்டு
ஆ,
அப்படின்னா கட்டலைன்னா
இருக்காதீங்க சார்.
அப்படியெல்லாம் நீ லீகலா ஆக்ஷன் எடு.
கட்டாம இருக்கீங்களா?
அதை விட்டுட்டு இந்த சட்டமா சட்டமா சட்டப்படி பாரு.
சரி சார், நீங்களே ஆக்ஷன் எடுத்துக்கோ. நாங்க லீகலா ஆக்ஷன் எடுத்துக்கிறோம் சார். நீங்களே ஆக்ஷன் எடுத்துக்கோ சரிங்களா?
லீகலா போய்
லீகலா ஆக்ஷன் எடு. இல்ல, ஸ்ரீராம் ஓனரும் தான்.
இந்தாங்க
ஸ்ரீராம் ஓனராமா நாங்க மெரூன் சட்டை ஓட்டுறோம்.
நான் தான் ஓனரு, ஓனர் அப்படி நான் வாடா போனா பேசலாமா?
இந்தாங்க, கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.
அதை போஸ்ட் பண்ணி விட்டுருங்க.
ஓடு ஓடு. இடையில யாரோ கூப்பிட்டாங்க பாருங்க, ரெண்டு மூணு தடவை நாலு தடவை கூப்பிட்டாங்க, நான் ஆஃப் பண்ணி விட்டேன்.